yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் தஞ்சி அமலன். kallakurichiயில் விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் அருந்தி இப்போ நான் பேசுகிற வரலையும், இந்த வீடியோ பண்ணுற வரலையும் 36 பேர் உயிரிழந்திருக்காங்க. எல்லாமே ஏழை அப்பாவிகள் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இங்கே tamilnadu டில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்போம் என்று வாய்க்கிழிய வாக்குறுதி அளித்த திமுக அரசு இன்று வரை அதை சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை, செயல்முறைப்படுத்தவில்லை. கடந்த ஆண்டு 2 இடங்களில் tamilnadu டில் மரக்காணம் உள்ளிட்ட 2 இடங்களில் இதேபோல் விஷசாராயம் அருந்தி பல பேர் உயிர் பலியான சம்பவம் எல்லோருக்கும் நினைவிருக்கலாம். அப்படி இருந்தும் இதுவரை tamilnadu டில் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படவில்லை. மதுக்கடைகளில் விற்பது மட்டும் நல்ல சாராயமா என்றால் அதுவும் இல்லை. கோட்டருக்கு 10 ரூபாய் அதிகம் பிடுங்கி திங்கும் மதுக்கடை ஊழியர்கள், ஊழியர்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள், அதிகாரிக்கு மேலே உள்ளவர்கள், இப்படி மேல்மட்டம் வரையிலும் பிடுங்கி தின்கிற பணம் தின்னி கழுகுகள் இன்னும் tamilnadu டில் நல்ல சாராயத்தும் சரி கள்ள சாராயத்தும் சரி அழிக்கவே இல்லை. இன்று காலையில் முதலமைச்சர் m.k.stalin இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை ஆணையம் அமைக்கப்படும் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதே சமயம் 3 அமைச்சர்கள், ஏவாவேலு, உதயநிதி உட்பட 3 அமைச்சர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்துள்ளனர். சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இப்படி போர்க்கால அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட தொடங்கியுள்ளன. ஆனால் இதெல்லாம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற கதையாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே tamilnadu டில் இந்த கள்ளச்சாராயத்திற்கு பல அப்பாவி உயிர்கள் பலியாகியுள்ளன. இருந்தும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று பேசும் அரசு அதை இன்று வரை செயலாக்கத்தில் கோட்டை விட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். வருந்தக்கூடிய இந்த சம்பவம் அதைக்க வைக்கிறது. இன்று விசாரணை ஆணையம் அமைக்கும் அரசு இதே கடந்த வருடம் விளையாட்டு அரங்கிலும் திருமண மண்டபங்களிலும் மது விருந்து அளிக்கலாம் என்றொரு கட்டளை அரசு ஆணையை பிறப்பித்தது. இதற்கு எதிர்க்கட்சிகள் உட்பட சமூக பொறுப்புள்ளவர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததும் உடனே அந்த அரசு ஆணையை ரத்து செய்தது இந்த அரசு. இதில் இன்னொரு பகீர் விஷயம் என்னவென்றால், டாக்டர் anbumani ramadoss என்று ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அதாவது சம்பவம் நடந்த இடத்தில் அல்லது அந்த கள்ளச்சாராயம் உற்பத்தி செய்த, விற்பனை செய்த கன்றுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் மற்றும் அவருடைய உறவினர்கள் எல்லாம் திமுகவுடைய ஆதரவாளர்களாக இருந்துள்ளனர் அல்லது திமுகவினர் இவர்களுக்கு ஆதரவாக தொழில் செய்வதற்கு ஆதரவாக இருந்துள்ளனர் என்று ஒரு பகீர் செய்தியை வெளியிட்டுள்ளார். அதாவது அந்த மாவட்ட எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினருக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு கட் அவுட் வைத்திருக்கிறார் இந்த கன்றுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ். இந்த சம்பவம் நடந்த ஒரு சில மணி நேரங்களில் அந்த கட் அவுட் அகற்றப்பட்டுள்ளது. அப்படி என்றால் இதன் பின்னணியில் இருப்பது யார்? யார் இந்த கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்ய தூண்டியது அல்லது இந்த விற்பனையில் வரும் லாபத்தை பங்கிட்டு கொண்டவர்கள் யார் யார் என்ற கேள்விகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னொன்றையும் anbumani ramadoss சொல்லியிருக்கிறார், இந்த மது விற்பனைக்கு ஆதரவாக இல்லாத, துணை போகாத, ஒத்துப்போகாத போலீஸ் அதிகாரிகள், அதாவது டிஎஸ்பியில் தொடங்கி இன்ஸ்பெக்டர்கள் வரை பல பேர் நியாயமாக செயல்பட்ட இந்த கள்ளச்சாராய விற்பனையை எதிர்த்த, அதற்கு உடன்படாத டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்கள் போன்ற அதிகாரிகளை பல அதிகாரிகள் பல முறை பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அப்படி என்றால் இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது நாம் தெல்ல தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை, மக்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பல எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜயும் முதல் முறையாக அரசுக்கு எதிரான ஒரு குரலை எழுப்புகிறார். அதாவது இந்த சம்பவம் நடந்ததற்கு அரசு நிர்வாகத்தின் அலட்சிய போக்கே காரணம் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். மதுக்கடையை படிப்படியாக குறைப்போம் என்றீர்கள், அதிகமாக விலை வைத்து விற்கும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றீர்கள், போலி மதுபானம் தயாரித்து விற்பவர்களை உடனடியாக கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைப்போம் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தீர்கள். ஆனால் இன்று வரை அது நடைமுறை இல்லை, இன்று முறை அது செயல்படுத்தவில்லை, இன்று முறை அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படவில்லை என்பது இந்த சம்பவத்திலிருந்து தெரிய வருகிறது. எனவே மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களை சோம்பேறி ஆக்கி கொண்டிருக்கும் அரசுகள் தயவு செய்து இனியாவது இது போன்ற உயிரிழப்புகள், இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல், அப்பாவிகள் வயிற்றில் அடிக்காமல், அப்பாவிகள் உயிர் போவதற்கு துணை போகாமல் நடவடிக்கை எடுத்து நியாயமான நிர்வாகம், நேர்மையான அரசாங்கத்தை நடத்துங்கள் என்று சமூக சேவகர்கள் பலர் கோரிக்கை வைத்துள்ளனர், வேண்டுகோள் வைத்துள்ளனர். தயவு செய்து இது போன்ற கண்ணீர் சம்பவங்கள் நடைபெறாமல் அரசு தடுக்க வேண்டும், தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நமது வேண்டுகோளுமாக வைத்து இன்னொரு வேடியில் சந்திப்போம். மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து போதையின் பாதையில் சென்று உங்கள் வாழ்வையும் உங்கள் குடும்பத்தையும் அழித்துக் கொள்ளாதீர்கள்.